25,000 சொந்தங்களை அடைந்து விட்டேன். மேலும் சொந்தங்கள் எனக்கு கிடைக்க உங்கள் ஆதரவு தொடர்ந்து வேண்டும். நான் போடும் வீடியோக்கள் பிழை இருப்பின் தாங்கள். இது எனது 25K அடைந்ததின் பலனில் எனது வேண்டுகோள். குற்றம் குறை எப்போதும் வரும், நீங்கள் சுட்டி காட்டுங்கள். நான் மென்மேலும் வளர உங்கள் ஆதரவு எப்போதும் கொடுங்கள். அனைவருக்கும் எனது நன்றியை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆதரவு இருந்தால் நான் அடிக்கடி லைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.